Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம raaji கிட்ட நம்ம இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் செலெக்ஷனுக்காக சென்னைக்கு போறோம் அப்படின்னு kathir சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா raaji இருந்துகிட்டு இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், இங்க வீட்டுல யாருக்குமே பிடிக்கவே இல்ல, அதனால நான் வந்து போலீஸ் ஆகல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா kathir இருந்துகிட்டு ராஜிய விடுறதா இல்ல. raaji இவங்களை பத்தி இவங்க சொல்றதெல்லாம் இப்ப வந்து நீ யோசிக்காத, அதுக்கப்புறம் பின்னாடி நீ வந்து பாத்தீங்கன்னா வருத்தப்படுவ, அதனால நீ யோசிச்சு எந்த முடிவு இருந்தாலும் இன்னைக்கு நைட்டு சொல்லு, நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜிக்கு நம்ம kathir அட்வைஸ் பண்றாங்க. இங்க ஸ்கூல்ல நம்ம thangamayil பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வழக்கம் போல பிரின்சிபால் வந்து எங்கம்மா உன்னோட சர்டிபிகேட்டு, வழக்கமா யாருகிட்டயும் சர்டிபிகேட் இல்லாம வேலைக்கு சேர்க்கறது இல்ல, ஆனா உன் மாமனார் சொன்னதுனாலதான் உன்னைய வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன், சீக்கிரமா சர்டிபிகேட் கொடுமா, சர்டிபிகேட் இல்லாம நீங்க வேலை பார்க்க முடியாது அப்படின்னு பிரின்சிபால் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. thangamayil இல்லாத சர்டிபிகேட்டுக்கு எங்க போவாங்கன்னு தான் தெரியல. இங்க பழனிக்கு பொண்ணு பாக்குறதுக்காக பொண்ணு வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க பொண்ணும் வருது. சோ பொண்ணுக்கு வயசு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 36 வயசாட்டுக்கு, நம்ம பழனிக்கு 39 வயசு. சோ வயசும் ஈக்குவல் ஆயிடுது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுக்கும் வந்து மாப்பிள்ளைய பிடிச்சிக்குது. சோ இப்ப பொண்ணை காமிக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஃபேமஸ் ஆகாதவங்க மாதிரி தான் இருக்காங்க. மேபி இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சோ ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேரக்டரை போடுறாங்க அப்படின்னா பரிச்சயமான கேரக்டரை தானே போடுவாங்க. ஆனா இந்த கேரக்டர் வந்து ஒரு நாள் கேரக்டர் மாதிரி தான் இருக்கு. சோ இந்த கல்யாணமும் தட்டு போயிடுறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க நம்ம பழனியோட அம்மா வந்து பாத்தீங்கன்னா விஷயத்தை கேள்விப்படுறாங்க. thangamayil முன்னாடியே வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இங்க pandiyan உம் கார்ல வந்து இறங்கி அவங்க காதுல விழுவுற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பழனிக்கு பொண்ணு அமைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு வந்து நம்ம gomathi யோட அம்மாவுக்கு பயங்கரமான சந்தோஷமா இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்குதுன்னு.